நாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அம்மையப்பன் அருளினாலே பன்னிரு திருமுறைகள் பாடிக்கொண்டிருக்கிறேன். அந்த வகையிலே மாணிக்கவாசக பெருமான் அருளி தந்த எட்டாம் திருமுறையிலிருந்து எண்ணப்பதிகம். திருச்சிற்றம்பலம். பாருருவாய பிறப்பற வேண்டும், பத்திமையும் பெற வேண்டும். சீருருவாய சிவபெருமானே செங்கமல மலர் போல். ஆருருவாய என்னாரமுதே உன் அடியவர் தொகை நடுவே. ஓருருவாய நின் திருவருள் காட்டி என்னையும் உய்ய கொண்டருளே. உரியே நல்லேன் உனக்கு அடிமை, உன்னை பிரிந்திங்கு ஒரு பொழுதும் தரியேன் நாயேன் இன்னது என்று அறியேன் சங்கர கருணையினால். பெரியோன் ஒருவன் கண்டுகொள் என்று உன் பெய்கழல் அடி காட்டி பிரியேன் என்று என்று அருளிய அருளும் பொய்யோ எங்கள் பெருமானே. என்பே உருக நின்னருள் அளித்து உன் இணை மலரடி காட்டி முன்பே என்னை ஆண்டு கொண்ட முனிவா முனிவர் முழு முதலே. இன்பே அருளி என்னை உருக்கி உயிர் உண்கின்ற எம்மானே. நண்பே அருளாய் என்னுயிர் நாதா நின்னருள் நாணாமே. பத்திலனேனோ பணிந்திலனேனும் உன் உயர்ந்த பைங்கழல் காண பித்திலன் ஏனும் பிதற்றிலன் ஏனும் பிறப்பறுப்பாயம் பெருமானே. முத்தனையானே மணியனையானே முதல்வனே முறையோ என்று எத்தனையானும் யான் தொடர்ந்துன்னை இனி பிரிந்தாற்றேனே. காணுமதொழிந்தேன் நில் திருப்பாதம் கண்டு கண்களி கூற பேணுமதொழிந்தேன் பிதற்றுமதொழிந்தேன் பின்னையும் பெருமானே. தாணுவே அழிந்தேன் நின் நினைந்துருகும் தன்மையன் பொன்மைகளால் காணுமதொழிந்தேன் நீ இனி வரினும் காணவும் நாணுவனே.
பால் திருநீற்று எம் பரமனை பரங்கருணையொடும் எதிர்ந்து தோற்றிமை அடியார்க்கு அருள் துறை அளிக்கும் சோதியை நீதியிலேன் போற்றி என் அமுதே என நினைந்தேத்தி புகழ்ந்தழைத்தலறி என்னுள்ளே ஆற்றுவனாக உடையவனே என்னை ஆவ என்றருளாயே. திருச்சிற்றம்பலம் தில்லை அம்பலம்.